இன்றைக்கி நம்ம சனாதனி சமையலில் ரொம்பவே tasty ஆன ஸ்பெஷலான நாக்கில் வச்ச உடனே கரையக்கூடிய கேரட் அல்வா எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். கேரட் அல்வா செய்கிறதுக்கு நான் ஒரு 5 கேரட் எடுத்து வச்சுருக்கேன். எல்லாத்தையும் நல்லா கழுவி தோலை மட்டும் நல்லா சீவி எடுத்துருங்க. கேரட்டை சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஏன்னா இதை இப்போ அரைச்சி எடுக்க போகிறோம். கட் பண்ணி வச்ச கேரட்டை ஒரு ஜாரில் சேர்த்துக்கோங்க. இதுக்கு நீங்கள் அரைக்கும் போது தண்ணி தேவைப்பட்டால் கொஞ்சம் தண்ணி சேர்த்து அரைச்சிக்கலாம், இல்லைன்னா சும்மாவே அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா இந்த அளவுக்கு மையாக அரைச்சி எடுத்துக்கோங்க. நல்லா நைஸாக இருக்கணும். இப்போது கேரட் அல்வா பண்ணிடலாம். ஒரு பேனில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. நான் பாதாம் முந்திரியை தனியாக எடுத்து வச்சுருந்தேன். அதை நெய்யில் சேர்த்து முதல்ல வறுத்து எடுத்துக்கலாம். இதில் நீங்கள் காஞ்ச திராட்சை போடுறதுனாலும் போட்டுக்கலாம். கலர் கொஞ்சமாக மாறும்போதே தனியாக எடுத்து வச்சுருங்க, இல்லைன்னா ரொம்ப கருகிரும். பேனில் நம்ம நெய் சேர்த்துருந்தோம் இல்லையா, அது அப்படியே தான் இருக்கும். அந்த நெய்யிலேயே இப்போ நம்ம அரைச்சி வச்ச கேரட் பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். நெய்யிலேயே வதக்கும் போது கேரட்டோட பச்சை வாசனையும் வராது, டேஸ்ட்டும் அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஜாரில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அதையும் இதோட ஊற்றி நல்லா கேரட்டை சுண்டி வர அளவுக்கு கிளறி விட்டுட்டே இருங்க. கொஞ்சமாக தண்ணி சேர்த்தோம்னா சீக்கிரமே சுண்டி வந்துடும். ஒரு அளவுக்கு சுண்டி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் 5 கேரட்டுக்கு நான் 2 கப்பு பால் சேர்த்துக்கிறேன். நான் காய்ச்சாத பால் தான் சேர்த்துருக்கேன். அதையும் கிளறிட்டே இருங்க, கொஞ்சம் சுண்டி வரட்டும். 2 கப் பாலுக்கு 1 கப் அளவுக்கு பால் பவுடர் எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சம் சுண்டி வரும்போது அதையும் சேர்த்து நல்லா கிளறி விட்டுறலாம். பால் பவுடர் சேர்த்து செஞ்சு பாருங்கள், டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். நல்லா சுண்டி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் கண்டென்ஸ்டு மில்க் 1 கப் சேர்த்துக்கோங்க. கண்டென்ஸ்டு மில்க் இல்லைன்னா சர்க்கரை ஒரு 2 கப் அளவுக்கு எடுத்து சேர்த்துக்கோங்க. பால் எந்த கப்பில் எடுத்தீங்களோ அந்த அளவுக்கு சர்க்கரை எடுத்துக்கோங்க. நல்லா கிளறி விட்டுட்டே இருங்க, சுண்டி வந்துடும். இந்த ஸ்டேஜில் 1 ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. ஏற்கனவே 1 ஸ்பூன் நெய் நம்ம முன்னாடியே சேர்த்துருப்போம். அதையும் ஒரு கிளறு கிளறி விட்டுறலாம். நல்லா அல்வா பதம் வந்துருச்சு பாருங்கள். இப்போது வறுத்து வச்ச பாதாம் முந்திரியை சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. அவ்வளோதான், ரொம்பவே tasty ஆன கேரட் அல்வா ரெடி ஆயிடுச்சு. இதை இப்படியே சூடாகவும் சாப்பிட்லாம், இல்லைன்னா ஃப்ரிட்ஜில் வச்சு நல்லா சில்லுன்னு கூட சாப்பிட்டுக்கலாம். மேலே கொஞ்சம் பாதாம் முந்திரி குங்குமப்பூ தூவி அப்படியே பரிமாறுங்க. இந்த முறையில் செஞ்சு பாருங்கள், திரும்ப திரும்ப செய்வீங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.